நீங்க கோவமா இருக்கீங்களா? உங்களை சுத்தி இருக்க எல்லாரும் உங்களை விட பெட்டரா இருக்காங்களேன்னு கோவமா இருக்கீங்களா? இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க ஜெயிக்கணும்னா உங்களுக்குள்ள இருக்க நெருப்பு இருக்கே, அது உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா இந்த வருஷம் நீங்க எல்லாரையும் நரகத்துக்கு அனுப்ப போறீங்க. எப்படி எல்லாரையும் முந்திட்டு போறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன், வெறும் மூணு சிம்பிள் ஸ்டெப்ல. முதல் ஸ்டெப், உங்க இன்புட்ஸ் லிமிட் பண்ணுங்க. ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லான வீடியோ ரீல்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு கோவம் வந்த மாதிரி எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா உங்க மனசுக்குள்ள உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கண்டென்ட் பண்றவங்க உங்களை விட பெட்டர் இல்ல. அவங்க உங்களை விட பெட்டர்னு நீங்களே நினைச்சுக்கலாம். ஆனா மனசுக்குள்ள அவங்க பெட்டர் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அதான் உங்களுக்குள்ள எரியுது. நீங்க பாக்குற ஒவ்வொரு தடவையும் அவங்க கண்டென்ட் அதிகமா பார்க்கும்போது அது உங்களை நீங்களே ஏமாத்துற மாதிரி இருக்கு. உங்களால முடியற வாழ்க்கைய வேற ஒருத்தன் வாழ்றத பாக்குற மாதிரி இருக்கு. நீங்க மட்டும் ஒரு இடத்துலயே மாட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. கவனிங்க, மாடர்ன் மனுஷனோட பெரிய வீக்னஸ் வெறும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ல முழுகிறது தான். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அட்வைஸ் வந்துகிட்டே இருக்கு. அடுத்த பெஸ்ட் பாட்காஸ்ட், இன்னொரு புக், இந்த யூடியூப் வீடியோ கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நிறைய நாலேஜ் இருந்தா மட்டும் நீங்க நிறைய முன்னேற முடியாது. உண்மையை சொல்ல போனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட். நீங்க ஒவ்வொரு ஐடியா, ஸ்ட்ராட்டஜி, ஒவ்வொரு வாய்ஸுக்கும் மாறிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க முழுசா பண்றதுக்கு டைம் இருக்காது, இல்ல போக்கஸ் இருக்காது. உண்மையை சொல்ல போனா எல்லாத்தையும் மறந்துருங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்க வருஷமா மாத்தணும்னா முதல் ஸ்டெப் சிம்பிள், உங்க இன்புட்ஸ் லிமிட் பண்ணுங்க. அந்த கண்டென்ட் எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் சரி. இங்க ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, உங்க மூளைக்கு ஒரு லிமிட் இருக்கு. அது ஒரு ஆழமான கிணறு இல்ல. நீங்க பாக்குற ஒவ்வொரு கண்டென்ட்டும் ஸ்பேஸ் எடுத்துக்கும். உங்க மூளைய ஒரு போர் நடக்கிற இடம் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஐடியா, ஸ்ட்ராட்டஜி இல்ல வாய்ஸ் நீங்க உள்ள விட்டீங்கன்னா அது ஒரு சோல்டியர் மாதிரி. ஆனா இங்க ஒரு பிரச்சனை இருக்கு. உங்க சோல்டியர்ஸ் எல்லாம் கரெக்டா இல்லைன்னா எல்லா பக்கமும் சிதறி போயிருவாங்க. ஒழுங்கு இல்லாம ஒரு ஆர்மி ஜெயிச்சதே இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரே ஒரு ஜெனரல், ஒரு சிஸ்டம், ஒரு மென்டார், ஒரு புக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பெட்டரான அட்வைஸ் பார்க்கறத நிப்பாட்டிட்டு எது உங்ககிட்ட இருக்கோ அதுல முழுசா கமிட் பண்ணுங்க. அஞ்சு விஷயத்த பாதி பண்றதுக்கு பதிலா ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கோங்க. சில பேர் இது கேட்டுட்டு சோசியல் மீடியாவை மொத்தமா டெலீட் பண்ணி எக்ஸ்ட்ரீமா போவாங்க. உண்மையை சொல்ல போனா இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஏன்னா மொத்த நாய்ஸையும் நீங்க கட் பண்ணிடுவீங்க. இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. புது சோசியல் மீடியா அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்க. அதுல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. உங்க மிஷனுக்கு யார் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. அர்த்தமில்லாத நாய்ஸ் இருக்கக்கூடாது. உங்க YouTube home page, Instagram feed எல்லாத்தையும் வளர்ச்சிக்கான ஒரு டூல்ஸா மாத்துங்க. சோம்பேறித்தனத்துல மாட்டிக்கிற எலி பொறி மாதிரி மாத்தாதீங்க. எந்த ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணாலும் நாய்ஸ் கட் பண்றது ரொம்ப முக்கியம். நீங்க அதை செஞ்சு முடிச்ச உடனே ஏதோ ஒரு மேஜிக் நடக்கும். அதுதான் ஸ்டெப் டூ, உங்க உள் மனசு சொல்றதை கேட்கறது. உங்க உள் மனசு சொல்றதை எப்பவாவது நீங்க கேட்டீங்களா? நிறைய பேர் கேட்கறதே இல்ல. அவங்க சும்மா சதை எலும்புன்னு நினைச்சிட்டு போறாங்க. அவங்க கூடவே இருக்க அந்த மனசோட கனெக்ஷன் இல்லாம போறாங்க.
அதனால தான் அவங்க வாழ்க்கையில தொலைஞ்ச மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதனால தான் அவங்க இலக்கு இல்லாம இருக்காங்க. ஆனா நீங்க எல்லா நாய்ஸையும் கட் பண்ணனதும் ஏதோ ஒன்று மாறும். உங்க உள் மனசு பேச ஆரம்பிக்கும். நீங்க எந்த பாதையில போகணும்னு அது கரெக்டா சொல்லும். உங்க இலக்கு என்னன்னு ஆண்ட்ரூ டேட்டோ இல்ல வேற ஏதாச்சும் ஆன்லைன் இன்ஃப்ளூயன்சரோ சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்காக ஓடிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க வழியை தேடி போறாங்க. ஆனா உங்க வழி அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உங்க சோலுக்கு மட்டும்தான் உண்மை என்னன்னு தெரியும். நீங்க எப்ப அதை கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அது ஒரு மறுபிறவி மாதிரி இருக்கும். உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும், டைரக்ஷன் கிடைக்கும். ஒரு சந்தேகமும் இல்லாம நீங்க முன்னாடி போறதுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். ஆனா கேட்கறதோட மட்டும் விட்டா போதாது. உங்க இலக்கு தெரிஞ்சா மட்டும் போதாது, அதுக்கு நீங்க ஆக்ட் பண்ணணும். அதுதான் கடைசி step. Step three, relentless action. எல்லா நாய்ஸையும் மியூட் பண்ணிட்டு உங்க உள் மனசு சொல்றத கேட்ட பிறகு உண்மையான போர் ஆரம்பிக்கும். உண்மையை சொல்ல போனா நிறைய பேர் அவங்க கிட்ட நாலேஜ் இல்லைன்னு தோக்குறது இல்ல, அவங்க ஆக்ஷன் எடுக்காம தோக்குறாங்க. அவங்க இன்ஃபர்மேஷன் கேதர் பண்றாங்க, ஐடியாஸ் கலெக்ட் பண்றாங்க, அவங்க முன்னேறாங்கன்னு நம்புறாங்க. ஆனா உண்மையில அவங்க அப்படியே தான் இருக்காங்க. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு புக்கையும் படிப்பாங்க, ஒவ்வொரு கோர்ஸையும் எடுப்பாங்க, ஒவ்வொரு வீடியோவையும் பார்ப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை மட்டும் அப்படியே இருக்கும், எந்த முன்னேற்றமும் இல்லாம. ஏன்? ஏன்னா கத்துக்கிற கம்ஃபர்ட்ல அவங்க மாட்டிக்கிட்டாங்க. செய்யற கஷ்டத்துக்குள்ள போறதுக்கு பயப்படுறாங்க. கவனிங்க, உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராட்டஜி தேவையில்லை, உங்களுக்கு இன்னும் அட்வைஸ் தேவையில்லை. இன்டர்நெட் உங்களுக்கு பதினேழு ஜென்மத்துக்கு தேவையான அட்வைஸ் கொடுத்துருச்சு. உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்லயே நீங்க தேடுற எல்லா பதில்களும் இருக்கு. அது எல்லாம் அங்கதான் இருக்கு. நீங்க ஆக்ட் பண்றதுக்காக வெயிட் பண்ணுது. உங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் தேவையில்லை, எக்ஸிகியூஷன் தான் தேவை. அதிகமா யோசிக்கிறத நிறுத்திட்டு மூவ் பண்ண ஆரம்பிங்க. அது சரியில்லைன்னாலும் பரவாயில்ல, ஆக்ஷன் மொமெண்டம் கிரியேட் பண்ணும். ஒவ்வொரு நாளும் ஷோ ஆஃப் பண்ணுங்க. என்ன நடந்தாலும் சரி, சக்சஸ் உங்க எக்ஸ்கியூசஸ் பத்தியோ உங்க ஃபீலிங்ஸ் பத்தியோ இல்ல நீங்க எவ்வளோ டயர்டா இருக்கீங்கன்னெல்லாம் கவலைப்படாது. அது யார் விடாம ட்ரை பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ரிவார்ட் கொடுக்கும். மோட்டிவேஷன் போனா கூட டிசிப்ளின் உங்களை முன்னாடி கொண்டு போகும். நீங்க டிசிப்ளினா இருந்தா அது போர் அடிச்சாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, நீங்க மத்தவங்களை விட ரொம்ப பெட்டரான இடத்துக்கு போயிருப்பீங்க. இப்போ நான் இந்த வீடியோவை ரொம்ப நேரம் இழுத்து மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி ஒண்ணுமே இல்லாம நிறைய பேசலாம். ஆனா எனக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் மட்டும்தான் சொல்லணும். உங்க இன்புட்ஸ் லிமிட் பண்ணுங்க, உங்க உள் மனசு சொல்றதை கேளுங்க, விடாம ஆக்ஷன் எடுங்க. இதை செஞ்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க வருஷம். உங்க உள் மனசுக்கு பதில் தெரியும், அதை நம்புங்க. உங்களை நீங்களே குறைவா நினைக்காதீங்க. இன்னொன்னு, நீங்க லைஃப்ல லெவல் அப் பண்ணணும்னு நினைச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் லவ் காட்டுங்க. அடுத்த முறை பார்க்குற வரைக்கும் பாய்.